நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்க சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 39ஆம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி பிற்பகல் 3:47 வரை. அதன் பிறகு சதுர்த்தி வந்துடுறது. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம் இன்னைக்கு தான். உத்திராட நட்சத்திரம் இரவு 12:22 வரை. அதன் பிறகு திருவோணம் ஆரம்பிச்சிடும். சந்திராஷ்டமம் மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகர ராசியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இன்று பிறந்த நாள் காணும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு itamilthaai சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு முத்தான 3 தகவல்கள் என்னன்னு பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம் அப்படின்னாலே உங்களுடைய அதிர்ஷ்ட சின்னங்களாக நீங்க உபயோகப்படுத்தக்கூடியது பலாப்பழம், அப்புறம் சம்பங்கி பூ சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை கலர்ல இருக்கும் இல்லையா அந்த சம்பங்கி பூ, அப்புறம் யானையுடைய தந்தம், அந்த தந்தத்துடன் கூடிய அந்த யானையுடைய துதிக்கை இருக்கு இல்லையா, அந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வைஷ்ணவி தேவி, வைஷ்ணவியை நீங்கள் வழிபடலாம். கொடுமுடி அங்கு போகலாம். இல்லைன்னா திருப்பட்டூர்ல அந்த பிரம்மபுரீஸ்வரர் இருக்கார் இல்லையா, அந்த இறைவனை தரிசிப்பது ரொம்ப நல்லது. இது எல்லாமே நீங்க உத்திரட்டாதி நாளில் இந்த மலர் கொண்டு அந்த இறைவனை பூஜிக்கவோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது வந்து சீக்கிரம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளையும் அது தரும். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. தன லாபம்னு சொல்லும்போது உங்களுடைய வேலையாகட்டும் தொழிலாகட்டும் எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு வந்து ரொம்ப அருமையான நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. வருமானமும் உயரும். அதாவது ராகு வந்து லாபஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார் 11ஆம் இடத்துல. தொழில் ஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 10 குடையவன் 12ல போறார். அதே நேரத்துல 11ல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா தொழில் வகையில பிரம்மாண்டமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்க தொழிலுக்காக ஏதாவது செலவு பண்ணுவீங்க, தொழில நிறைய முதலீடு போட்டு அதுல ஒரு பக்கம் செலவு போயிட்டே இருந்தாலும் அது முதலீட்டுக்காக நீங்க போடுறது, அதை செலவா நீங்க கன்சிடர் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு லாபமும் அது ஈட்டக்கூடியதாக இருக்கும். அதனால மேஷராசிக்காரர்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அருமையான நாளாகவே இந்த நாள் இருக்கு. அதே நேரத்துல ஏதாவது உங்களுடைய யூகத்தை உபயோகப்படுத்தி உங்களுடைய அந்த சிந்தனை ஆற்றல் மூலமாக புது புது ஏதாவது ஒரு புது டெக்னாலஜியை நம்மளுடைய பிஸ்னஸ்ல நம்ம அடாப்ட் பண்ணலாமா நம்ம யோசிக்கலாம். நீங்க ஒரு புது அந்த மதி வியூகம் காரணமாக அதை வந்து நீங்க உபயோகப்படுத்தி உங்களோட தொழிலுக்கு அதை வந்து நீங்க திருப்புவீங்க. என்னெல்லாம் நம்ம புதுசா பண்ணலாம், இனோவேட்டிவா என்ன செய்யலாம், அந்த மாதிரி புதிய புதிய யுக்திகளை நீங்க பிரயோகப்படுத்துறதுனால உங்களுக்கு பல லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு கடந்த 2 நாட்களாக பல வேலைகள் வந்து ஒரு தொய்வு நிலையில இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் இன்னைக்கு எடுத்து சுறுசுறுப்பா செஞ்சு முடிப்பீங்க. சிறு தூர பிரயாணமாகட்டும், ஒரு தூர பிரயாணமாகட்டும், ஒரு ஓவர் நைட்டு போய் ஒரு இடத்துல டிராவல் பண்ணி போய் நான் ஒரு வேலையை முடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டிராவலாக இருந்தால் கூட அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஒரு உபயோகரமானதாகவும் ரொம்ப உங்களுக்கு தொழிலையும் வேலையிலையும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதற்கு உண்டான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அடுத்தது குருவுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து சாதகமான இடங்கள்ல தான் படுறது. அதாவது ஒரு அலைச்சல் இருந்தாலும் அதுல ஒரு ஆதாயம் இருக்கும். இத்தனை நாள் நான் அலைஞ்சேன், வேலை செஞ்சேன், எனக்கு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு இருந்த நிலைமை மாறி இப்ப நான் வந்து எவ்வளவுதான் அலைச்சல் இருந்தாலும் கண்முழிச்சு நான் வேலை செஞ்சாலும் எனக்கு அதனால உபயோகம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். வேலை வேலைன்னு ஓடிண்டே இருந்து நம்மளோட ஹெல்த்தை கவனிக்காம விட்டுட்டோமோ, இந்த மாதிரி வெளியிடங்கள்ல நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட்றதுனால நமக்கு வந்து வயிற்று உபாதை வந்துடுத்தோம்னு உங்களுக்கே தெரியும். அப்போ உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடுகளை வெளியில குரு பகவான் எடுத்து காமிச்சு அதுக்கு ஒரு ரெமடியும் உங்களுக்கு சொல்லுவார். அதனால ஆரோக்கியத்திலையும் நீங்க கொஞ்சம் அக்கறையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். சந்திரன் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு உண்டானவர் இல்லையா, தனகாரகனவர். தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்றதும் அவருடைய பொறுப்பு தான். அப்போ அந்த 2ஆம் இடத்து அதிபதி போய் 8ல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது என்ன இன்னைக்கு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்து ரொம்ப வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு செகண்ட் யோசிக்கணும். நம்மளால இது முடியுமா, நமக்கு இருக்கிற வேலை பழுதுல நம்மளால செய்ய முடியுமா, இல்ல ஒருவேளை நம்ம வந்து இத்தனை நாள் கட்டி காத்த பேர் இதனால கெட்டு போயிடுமா அப்படிங்கறத ஒரு செகண்ட் நீங்க யோசிச்சுட்டு யாருக்குமே வாக்கு கொடுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்காக இந்த ஷியூரிட்டி கையெழுத்து போட்டு கொடுக்கறது, அவங்களுக்காக பேசி பணத்தை வாங்கி கொடுத்தேன் ஒரு இடத்துல, அந்த மாதிரி வேலை எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு உண்டானவர். உபய லக்னங்களுக்கு அவர் தான் பாதகாதிபதி. குரு பகவான் இயற்கையிலே நல்லவர் அப்படின்னாலுமே உங்களுக்கு அவர் யாரா வேலை செய்ய போறாருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து பார்த்துன்னு வரவங்களுக்கு புரியும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணணுங்கிறத திருப்பி திருப்பி நான் சொல்லியிருக்கேன். உபயலக்னக்காரர்கள் குரு பகவான் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. உங்களோட ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பிரயாணத்துல கவனமா இருங்க. கண் முழிச்சு ரொம்ப நேரம் ராத்திரி வண்டி ஓட்டணுங்கிற மாதிரி இருந்தா ஒரு நாள் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. இரவு நேர பிரயாணங்களை குறிப்பா தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் வந்து உங்களுக்கு சம சப்தமமாக 7ஆம் இடத்துல போய் உட்காரார் மகர ராசியில. அங்க உட்கார்ந்துட்டு உங்களுடைய ராசியவே அவர் பார்ப்பார். அப்போ உங்களுக்கு வந்து அது மனதுக்கு ரொம்ப இதமான நாளாகத்தான் இருக்கும். பல வகையில உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். நல்ல உணவு, உறக்கம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது, இல்லாட்டி குடும்பத்தோட ஏதாவது டைம் ஸ்பெண்ட் பண்றது, முக்கியமான ஒரு பிரயாணம் மேற்கொள்வது எல்லோருடனும் சேர்ந்து, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுக்க வேண்டிய நாளாகத்தான் இருக்கு. ஏன்னா கடகராசிக்கு வந்து 8ல போய் ராகு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவார், சடனா ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுப்பார். சாதாரணமா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு இது ஏன் எனக்கு உடம்பு இந்த மாதிரி படுத்துறதே, திடீர்னு இந்த தொந்தரவு வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று செவ்வாயுடைய போக்கும் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா அவருக்கும் அதாவது ராகு அண்ட் செவ்வாய் அந்த ஒருத்தர் ஒருத்தர் நேர பார்த்துக்கிறதுங்கிறது வந்து எந்த ராசி லக்னக்காரர்களுக்கும் அது நல்லது கிடையாது. அதுக்கு சம்பந்தப்பட்ட பாவகங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். எந்த உங்களுடைய லக்னத்திலிருந்து எத்தனாவது இடத்துக்கு அந்த மாதிரியான ஒரு தொடர்பு வருது அப்படிங்கிறத பொறுத்து அதோடைய பலன்கள் இருக்கும். அதனால ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். ரொம்ப காரமான உணவு பதார்த்தங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு பல பேருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் இதை பத்தின சிந்தனை மனசுல நிறைய வரும். சில பேர் வேலைக்கு ஏதாவது புதுசாக அப்ளை பண்ணியிருக்கீங்க, இங்கிருந்து ஒரு ஜாப் டிரான்ஸ்ஃபருக்கு நான் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பதில் வருமானு பாக்குறேன், என்னை வேற ஒரு டீமுக்கு மாத்துங்கன்னு சொல்லியிருக்கேன், கொஞ்சம் டிராவல் வேற ஒரு ஊருக்கு எடுத்துக்கிறதா இருக்கேன், வேற ஜோன் எனக்கு மாத்தி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். அந்த மாதிரியான தொழில் வேலை சம்பந்தமாக எந்த வகையான மாற்றமா இருந்தாலும் அதெல்லாம் நீங்க எடுத்து செய்யலாம். அதற்கு உண்டான காலமும் இதுவாகத்தான் இருக்கும். அதே நேரம் கடன்களுடைய விஷயங்கள் வந்து உங்க மனசை கொஞ்சம் அப்படியே யோஜனை அதை பத்தி ஜாஸ்தியா இருக்கும். புதுசா இந்த கடன் வாங்கியிருக்கோமே, இதை நம்மளால ரீபே பண்ண முடியுமா, இந்த அமௌண்ட் நமக்கு கிடைச்சிடுமா, இல்லாட்டி இது வந்து நம்ம ரொம்ப ஜாஸ்தியா வாங்கிட்டோமா, இந்த மாதிரியான சில கடன் சம்பந்தமான விஷயங்களும் மனதுல வந்து உங்களுக்கு ஓடின்னு இருக்கும். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை நான் அடைக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் கூட சிலருக்கு கைகூடக்கூடியதாக இருக்கும். ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ளேயே செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த அமர்வானது வந்து உங்களுக்கு பல விஷயங்களை என்ன பண்ணும்னா ரத்தம் சம்பந்தமா சில ஏதோ தொந்தரவுகளை கொடுக்கும். கொஞ்சம் வயசானவங்களா இருந்தாங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து உடம்புல கொஞ்சம் ஒரு அனீமிக்கா இருக்கிறதுக்கோ ஏதோ ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸை கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கும். சிம்மத்தில் உட்கார்ந்து இருக்கிற செவ்வாய் கேது காம்பினேஷன் இதை தான் பண்ணும். சிம்மத்துக்கு வந்து கேது இருக்கார் அப்படின்னா அவர்ல இருந்து நேர் ஏழாம் பாவகமான கும்பத்தில் ராகு இருப்பார். அப்ப ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருக்கும் போது என்ன பண்ணுவார்னா கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நிறையவே வரும். ஏன்னா செவ்வாய் உட்கார்ந்து அதை தூண்டி விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ராகுவும் செவ்வாயும் ஏழாம் பார்வையாக இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் தூண்டி விடுற மாதிரி இருக்கும். அதே நேரத்தை உங்களுக்கு பல பேருக்கு வந்து மறுமண முயற்சி இதெல்லாம் திருமணம் வந்து நான் இப்போ பிரிஞ்சிட்டோம், நாங்க அடுத்த மறுமணத்துக்கு முயற்சி செய்யலாமா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப நீங்க ஆற போட்டு தெளிவா யோசிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடுத்துடாதீங்க. அதற்குண்டான காலகட்டம் இது அல்ல. கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துலதான் வந்து சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆறுல இருக்கக்கூடிய ராகு வந்து தொழில் விஷயமாகட்டும் வேலை விஷயமாகட்டும் பெரிய பெரிய அசாத்தியமான காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் செயல்படுத்தி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வரீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப பெருமிதமா உணர்வீர்கள். ஆனால் அதே நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். திருப்பி திருப்பி கன்னியா ராசிக்காரர்களுக்கு சொல்றது இதுதான், ஆறுல ராகு வந்துருத்து நமக்கு எடுத்ததெல்லாம் வெற்றி அப்படின்னு நீங்க உங்களுடைய வேலை சம்பந்தமா அது வெற்றியை கொடுத்தாலும் உங்களுடைய ஆரோக்கியம் இல்லாட்டி பிரம்மாண்டமான கடன் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாத்துலயுமே அது வந்து உங்களுக்கு கெடுதலை தான் பண்ணும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் நீங்க யோசிச்சுக்கிறது நல்லது. குரு பகவானுடைய பார்வை வந்து அதுக்கு இருக்கு கும்ப ராகுக்கு. இப்ப என்ன பண்ணுவாருன்னா ராகு வந்து பெருசா எந்த தொந்தரவையும் பண்ணாம குரு பகவானுடைய இதுல இருக்கிறதுனால ராகுடைய ஆட்டம் கொஞ்சம் அடங்கும்னு சொல்லலாம். இது எல்லா ராசிக்காரர்களுக்குமே உங்களுக்கு எந்த பாவகமா அது வருதோ, எத்தனாவது ஹவுஸா வருதோ அதை நீங்க கனெக்ட் பண்ணிக்கணும். அப்போ ராகுவுக்கு வந்து குரு பகவானுடைய பார்வை இருக்கும்போது கும்பத்துல ராகு வந்து ரொம்ப ஒரு அழுத்தத்தோட வேகத்தோட செயல்படுவார் எப்பயுமே.
ஏன்னா கும்பம்ங்கிறது ஒரு காற்று ராசி இல்லையா? அதாவது எல்லையே இல்லாத ஒரு சக்தி கொண்ட ஒரு கிரகம் ராகுங்கிறது. அந்த எல்லையற்றவன் வந்து கும்பம்ங்கிற அந்த காற்று ராசியில இருக்கும்போது எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு பவுண்டரியே கிடையாது, அதை அடக்கவும் முடியாது. குரு பார்வை மட்டுமே அதை கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். அப்போ ஆறாம் இடத்துல வந்து ஏதாவது ரொம்ப ஒரு இந்த நோயா இருந்தா கூட வைத்தியம் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அது தீந்துரும் உங்களுக்கு. ராகு தான் வந்து மெடிசின்க்கு உண்டான கிரகமும் அதான். ஆராய்ச்சி பண்ணி மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அந்த நிறைய வேக்சின்ஸ் எல்லாம் வருது, புதுசு புதுசா மருத்துவத்துறையில் நிறைய புரட்சி எல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் காரணமும் ராகு தான். ஆராய்ச்சினாலே ராகு தான் நிச்சயமா. ராகு அண்ட் கேது ரெண்டுமே மனிதனாலே உருவாக்கப்பட்டு அவனுடைய அறிவாலையும் அதை வந்து விவரிக்க முடியாத அளவுக்கு போறது இல்லையா, அந்த எல்லையற்ற விஷயங்கள் எல்லாமே ராகு கொடுக்கும். அப்போ ஒரு சின்ன வியாதியா இருந்தாலும் அதை வந்து ரொம்ப பெருசாக விட்டு உங்களுக்கு வெளியில தெரியும் அதை பத்தி. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதனாலதான் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்கள் நீங்களும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். லேசா ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான், பெருசா ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதே நேரத்துல கொஞ்சம் என்ன இஷ்யூ வரும்னா கொஞ்சம் சளி சம்பந்தமான குளிர்ச்சி சம்பந்தமான கொஞ்சம் தொந்தரவுகள் தான் உங்களுக்கு வரும். வேற ஒன்றும் பெருசா பாதிக்காது. பிரயாணங்கள் நல்லா இருக்கும். சொத்து சேர்க்கை சம்பந்தமான விஷயங்களும் மனசுல ஓடும். சுப செலவுகள் கொஞ்சம் பண்ணிப்பீங்க. கொஞ்சம் சுப காரியங்களுக்காக சில விஷயங்கள் செலவு பண்ணுவீங்க. நீங்க வீட்டுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கோ, ஏதாவது ஒரு ஆடம்பரமான பொருள் ஒன்று, அழகான பொருள் ஒன்று வாங்குறதுக்கோ, அந்த மாதிரியான சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு பிரயாணங்கள் அதிகமா இருக்கும். காலம்பரிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கேயோ வெளியில எப்படி போயிட்டே இருந்தேன், நிறைய டிராவல் பண்ணிகிட்டே இருந்தேங்கிற மாதிரி இன்னைக்கு இப்பொழுது காலம்பரிலேருந்து உங்களுக்கு போகும். அப்போ அந்த பிரயாணங்கள்ல வெளியில உணவு சாப்பிடும்போது கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் ஆறாரு இல்லையா, அவர் போய் இப்ப கேதுவோட உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் இருக்கிற இடம் வந்து சிம்ம வீடா இருந்தா கூட நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் அதிக காரம், அதிக புளிப்பு இருக்கக்கூடிய உணவு வகைகளை அவாய்ட் பண்றதுங்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்துல உங்களுக்கு வந்து சிந்தனை முழுக்க உங்களுடைய தொழிலை பற்றியும் உங்களுடைய வேலையை பற்றியும் தான் இருக்கும். நிறைய பேர் புதுசா வேலைக்கு நிறைய விகரசா அப்ளை பண்ணுவீங்க, நிறைய எஃபர்ட் போட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து ரொம்ப நல்லா இருக்கணுங்கிறதுக்கு ரொம்ப மெனக்கிட்டு நேரம் செலவழிச்சு வேலை செய்வீங்க. அதுக்கெல்லாம் நிச்சயமாக பலன் உண்டு. இந்த செவ்வாய் வந்து இப்போ கேதுவோட இருக்கிற அந்த சம்பந்தம் கொஞ்சம் மாறித்து அப்படின்னாலே நீங்கள் நிறைய மேன்மை எதிர்பார்க்க முடியும். இப்போ ஆனி மாசம் பிறந்த உடனே சூரியன் போய் குருவோட சேர போறார். அப்போ அது என்னன்னா சிவராஜ யோகம்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். இன்னும் பண வரவு இப்போ கொஞ்ச நாளா டல்லா இருந்ததோ, கொஞ்சம் பிஸ்னஸ்லயும் கொஞ்சம் சுமாரா போயின்னு இருக்கு, ஒரு டக்குன்னு எதிர்பார்த்தாலும் ஒரு பிக்கப் ஆகலையே நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ அடுத்த ஆனி மாசம் பிறந்த உடனே ரொம்ப அமோகமா இருக்கும். இன்னைக்கு வந்து வைகாசி மாசத்தோட இறுதி நாள் அப்படிங்கிறதுனால அடுத்து வரக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு டக்குன்னு உடனே தெரியும். அது தனுர் ராசி அல்லது தனுர் லக்னக்காரர்களுக்கு உணவில் கவனம், பிரயாணத்தில் கவனம், அடுத்தவங்களோட பேசும்போது வார்த்தை பிரயோகங்கள்ல கவனம். ஒரு சின்ன வார்த்தை சொல்ல போய் அது வந்து ஒரு பெரிய சண்டை ஆயிட்டு கடைசியில உங்க மேல பழிய திருப்பிடுவாங்க. நீங்க தான் பெருசா பிரச்சனை பண்ண மாதிரி. அங்க ஆக்சுவலா நீங்க வந்து சமாதானம் பண்ண கூட போயிருக்கலாம். ஒரு சின்ன வார்த்தை எதையாவது சொல்லி அவங்கள சரி பண்ணலான்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். அதனால கூடிய மட்டும் நீங்கள் உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. மற்றபடி பிரயாணத்துல கவனமா இருங்க. 2 வீலர் 4 வீலர் ஓட்டுறவங்க எல்லாம் ப்ராப்பரா ஹெல்மெட் போட்டுன்னு ஓட்டுங்க.
டிரைவிங் பண்றவங்க சீட் பெல்ட்டை ப்ராப்பராக போட்டுக்கோங்க. தேவையில்லாமல் ரொம்ப ஸ்பீடப் பண்ணாதீங்க. டிராஃபிக் சிக்னலை ஒபே பண்ணி போங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதாவது ஜென்ரலாகவே வந்து சந்திராஷ்டம காலம் நம்ம பிரயாணத்துல கவனம்னு சொல்லுவோம். இருந்தாலும் 8ஆம் இடத்துல வந்து எந்த கிரகம் இருக்குங்கிறத பார்த்தாலும் 8ஆம் இடத்திற்கு உண்டானவன் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கான், இதெல்லாம் பார்த்தும் சில பலன்கள் நடக்கும். அதனால இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்வது நல்லது. மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார், 8ல வந்து செவ்வாய் கேது இருக்காங்க. இந்த மகர கும்ப ராசிக்கு வந்து இது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குடும்பத்துல வந்து ஒரு ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டே இருப்பார். குழப்படி டெய்லி ஒன்று ஏதோ ஒன்று நடக்கும், ஒரு பஞ்சாயத்து நடக்கும். வீட்டுக்குள்ளேயே சொல்றேன், அம்மா அப்பா அக்கா தங்கை அண்ணா தம்பி இருப்பாங்க இல்லையா, அந்த உறவு முறைகளுக்குள்ளேயே நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று பேச, இப்படி இந்த வார்த்தை பிரயோகங்கள்னால வீட்டோட அமைதியே போற மாதிரி இருக்கும். என்னடா அது வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே இப்படி இருக்கே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா வருமானம்ங்கிறது ஏதோ ஒரு வகையில ஓடிண்டே இருக்கும். அதற்கேற்ற செலவும் ப்ரொபோர்ஷனேட்டா நிறைய இருக்கும். எதிர்பாராத செலவுகளா வரும். ஆரோக்கியத்துல நிறைய பேருக்கு இருக்கிற தொந்தரவு காரணமாக ஏதாவது ஒரு சின்ன சர்ஜரி பண்ணிக்கலாமா, ஒரு அதாவது உடம்புல வந்து இந்த சூட்டு கட்டி வேனல் கொப்பளங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். அந்த அக்கி மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. உடம்ப வந்து கொஞ்சம் குளிர்மையா வச்சுக்கணும் அப்படின்னு பாருங்க. இது வந்து மழை பெய்யுற காலமா இருந்தா கூட நீங்க எடுத்துக்கிற உணவு வகைகளும் வந்து அதற்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. உடம்புல வந்து இம்யூன் சிஸ்டத்தை கொஞ்சம் நல்லா பலப்படுத்திக்கோங்க. இது டாக்டர் மாதிரி பிரிஸ்கிரிப்ஷன் சொல்லலை, ஏன்னா இந்த கிரகங்களுடைய அமைவும் அப்படிதான் இருக்கு. நீங்க ஒரு ஒரு கிரகத்தை எடுத்து எந்த பாவகம் கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்து எந்த வியாதி வரும்னு சொல்லலாம். அது வந்து மருத்துவ ஜோதிடம்ங்கிறது ஒரு தனியா ஒரு அதுல ஒரு ரிசர்ச்சே இருக்கு. அதனால உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கூடிய மட்டும் உடம்புடைய அந்த ஹீட் அண்ட் கோல்டு அந்த இது பேலன்ஸை வந்து கொஞ்சம் சமநிலையை சரிபார்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு, கும்பராசிக்கு தான் வந்து இப்போ மகரம் மாதிரி உங்களுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய காலம் தான். பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. அடுத்து அப்புறம் வந்து புதிய முதலீடுகள் போடும்போது இது தேவையா, இவங்களை நம்பலாமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தவங்களை நம்பி நம்ம வந்து பணம் கொடுத்தோம், அவங்களுக்காக பேசி கடைசியில பார்த்தா நமக்கு குழி தோண்டின்னு இருக்கிறவங்க அவங்களா தான் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. சட்டுன்னு யாரையும் நம்பிட வேண்டாம். மற்றபடி குரு பகவானுடைய சுப பார்வை உங்க ராசியில இருந்ததுக்கு விழுந்துட்டே இருக்கு. உடம்புல இருக்கக்கூடிய சின்ன நோய் தொந்தரவுகளாகட்டும், அதே போல உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நிறைய குழப்பங்களாகட்டும், அது எல்லாமே வந்து தெளிவாகி உங்களுடைய தொழில் வேலை ரெண்டுத்துலையுமே இன்னைக்கு நீங்க ரொம்ப நல்லா வெற்றி நடை போடக்கூடிய ஒரு அருமையான நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு பல பேருக்கு உங்களுடைய வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த டிராவல் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். நிறைய பேர் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணி எனக்கு அங்கேருந்து இந்த வீசா உண்டான விஷயங்கள்லாம் வருமா, அந்த பேப்பர்லாம் கிளியர் ஆகுமா, அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த முயற்சிகள் வந்து மளமளன்னு அதற்கு உண்டான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. வேலை சம்பந்தமா நிறைய உங்களுக்கு அலைச்சல் இருக்கும்.
நாளுடைய இறுதியில வந்து அப்பா இன்னைக்கு இவ்வளோ ஹெக்டிக்கா இருக்கேன்னு நீங்களே இந்த நாளை யோசிச்சு பார்ப்பீங்க. ஏன்னா மலை மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இன்னைக்கு ஒரு நாள்ல சேர்த்து வச்சு முடிக்கிற மாதிரி இன்னைக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதனால அதற்கேற்ற மாதிரி நீங்க மைண்டையும் உங்களுக்கு மற்ற இதையும் நீங்க ப்ரிப்பேர்டா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி இன்றைய நாள் வந்து மற்ற விஷயங்கள்ல உங்களுடைய தனம் வருமானமாகட்டும், வேலை தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் நார்மலா போகும், அதுல எந்த பாதிப்பும் இருக்காது. அதே நேரத்துல இந்த அலைச்சல் காரணமாக கொஞ்சம் சலிப்பு ஏற்படும். மனதும் கொஞ்சம் கடைசியில அப்பா இன்னைக்கு இப்போ ஒரு வழியா முடிஞ்சது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.